திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினெட்டு. நீராடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய்ப் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். மார்கழி நீராடும் தோழிகளே, கேளுங்கள். நம்மை ஆட்கொண்டு அருள் செய்யும் இறைவனின் பெருமையை கேளுங்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் சோதியாய் சுடராய் அருட்பெரும் சோதியாய் அண்ணாமலையானின் திருப்பாதங்களை தலை வைத்து வணங்குகிறார்கள் தேவர்கள். அவர்களின் கிரீடங்களில் பலவகையான மணிகள் அலங்கரிக்கும் அல்லவா? ஒளி வீசி பிரகாசிக்கும் அந்த ஒளிகள் நம் பெருமானின் திருப்பாதங்களின் ஒளியின் முன்னே ஒளியிழந்து போயின. ஒளி பொருந்தியவன் அல்லவா அவன்? கோடி சூரிய பிரகாசம் கொண்டு ஒளிர்பவன் அல்லவா அவன்? சூரியன் நம் கண்களுக்கு ஒளி வழங்குகிறான். சூரியன் உதிக்கையில் நம் கண்கள் ஒளி பெறுகின்றன. இருள் மாய்கிறது. வானில் அதுவரை பிரகாசிக்கும் நட்சத்திரங்கள் சூரியன் வந்ததும் தன் ஒளி இழந்து பகல் வெளிச்சத்துக்குள் ஒளிந்து கொள்கின்றன. நம் பெருமானின் ஞான ஒளியை நம்முள் பிரகாசிக்க தொடங்கிவிட்டால் நம்மை அதுவரை அற்புதம் ஆச்சரியம் என்று எண்ண வைத்த யாவும் அற்பமாய் மறைந்து போகும். ஞான ஒளியே மெய், மற்ற அனைத்தும் பொய். பந்தம், பாசம், பணம், பொருள், சுற்றம், நட்பு, பதவி, புகழ், பெயர், உலகம் எல்லாம் பொய். ஞானம் ஞானம் மட்டுமே மெய். பெண்ணாய் ஆணாய் அலியாய் ஒளி நிறைந்த ஆகாயமாய் உயிர் தங்கும் நிலமாய் எல்லாமுமாய் இருக்கிறான் இறைவன். எல்லாவற்றிலிருந்தும் அப்பாற்பட்டு இருப்பதும் அவனே. இருப்பதுவும் இல்லாததுவும் தெரிவதுவும் தெரியாததுவும் புரிந்ததும் புரியாததும் அறிந்ததும் அறியாததும் உணர்ந்ததும் உணராததுமாய் அவன். ஆம், அனைத்துமே அவன்தான். தோழி, அவனின் பெருமையை உணர்ந்து கொள். இப்போது பார், எங்கெங்கும் அவன் காட்சி கிடைக்கும். பார், கண்களில் அமுதமாய் தெரிகிறான். பார், அவன் திருவடி புகழ் பாடுவோம், ஆடுவோம் ஆனந்தமாய் ஆடியபடி. ஞானத் தாமரை மலர்ந்த அவன் அருள் குளத்தில் நீராடுவோம். வாருங்கள் தோழிகளே, வாருங்கள்.